Hi guys, welcome back to Tamil Likes. இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் கைஸ். அப்படின்னா நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து ஊட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்போ நம்ம வந்து ஊட்டிக்கு வந்துட்டு புறப்பட்டோம், சரிங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வந்துட்டு ஊட்டிக்கு போய். ஸோ அதனால் நம்ம ஊட்டிக்கு வந்துட்டு புறப்பட்டோம். காரில் தான் போகிறோம். ஸோ சேஃபாக வந்துட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரிங்க? நாங்களும் நாங்களும் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களும் என் கூட வாங்க, நம்ம போய் ஊட்டியெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு முடிஞ்ச அளவு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு திருப்பி வந்துடலாம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ண ஐம்பது எடுத்துட்டு அப்போ கைஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் வந்து வந்துட்டோம். ஸோ நல்ல லொக்கேஷன் நாங்கள் இப்போ தான் ஒரு ஓரளவு நல்ல லொக்கேஷன் தெரிஞ்சது. ஸோ அங்கே நின்று நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியாக தான் போகிறோம். நீங்கள் அப்படியே பாருங்கள்.
காசே வாங்கல.
ஹாய் சொல்லுமா.
அந்த அம்மா வர சொல்லி பழகி பழகி
Hi Jessie, hi Jency, hi hi. Okay guys, நம்ம வந்து ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கைஸ், நாங்கள் வந்து ஹில்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாதி தூரம் வந்து வந்திருப்போம். சரி கொஞ்சம் அப்படியே காரை நிப்பாட்டு உங்கள்கிட்ட அப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். உண்மையில லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சூப்பராக இருக்குது கைஸ். பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்காவாக இருக்குது. அந்த ஹில்ஸ் ஏறி வர்றது அந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பாருங்க அப்படியே இப்போ ஒரு வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே மலை வியூ காமிக்கிறேன். எந்த அளவு மேகம் மூடி கிடக்குன்னு மட்டும் பாருங்க. சூப்பராக பனி மூடி மேகம் அப்படியே செம்மையா இருக்கு பாருங்க. பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. பக்காவா இருக்கு பாருங்க. இன்னும் ஊட்டிக்கு நம்ம இன்னும் ஃபுல்லாக மேலே ஏறல. இப்போதான் குளிர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போதான் நம்ம ஒரு பாதி தூரம் வந்திருக்கோம். இன்னும் நம்ம நிறைய ஏற வேண்டியிருக்கு. ஸோ நம்மளோட பயணத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
கைஸ், நம்ம வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்துட்டோம். இன்னொரு முப்பது கிலோமீட்டர் தான் மேலே ஏறணும். ஓரளவு பக்கத்துலேயே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் உள்ள வந்துட்டோம். ஸோ அப்படியே நின்று அப்படியே உங்களுக்கு அந்த அவுட்புட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இடம் செம்மையாக இருக்கு பாருங்க. வேற வழியில வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிப்பாட்ட முடியாதுல்ல வண்டி, செம்மல்ல. ஸோ நம்மளோட பயணத்தை நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுவோம். நீங்களும் என் கூட வாங்க. அப்படியே செம்மையாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து ஊட்டிக்கு வந்து வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம். வீடியோ வந்து ரொம்ப டியூரேஷனாக போகிறதுனால நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக வந்துட்டு ஒவ்வொரு இடங்களையும் வந்துட்டு part one, part two, part three அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நாளையிலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துக்காக வந்துட்டு போகிறோம், சரிங்களா? அது வந்துட்டு part one, part two, part த்ரீன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போகிற இடத்தெல்லாம் வந்துட்டு பார்ட் பார்ட்டாக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் வந்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓகே, மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். சரி, குட் பை.